நான் வந்து பதினொன்று அம் ஐம்பதுக்கு போட்டேன். மணி இப்போ ரெண்டரை ரெண்டாக போகுது. அப்போ இன்னும் ஒன் ஹவர்னா மூணு மணி. அப்புறம் நான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறது? எனக்கு ஏழு மணி நேரம் ட்ராவலு. அப்போ நான் எப்போ தீபாவளி இப்போ புக் பண்ணி தீபாவளி முடிச்சுட்டு எப்போ நான் போயிட்டு எதுக்கு அப்புறம் நான் போயிட்டு வேஸ்ட்டு தானே. இதெல்லாம் இன்னும் இனி வர காலையாவது இதை சரி பண்ணணும்.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் வெற்றி நடை போடுகிறது.
இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. இங்கே வந்து பார்த்தா தான் ஓகே, இந்த இது வந்து இந்த ஃபெஸ்டிவல் நம்ம போய் செலிப்ரேட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு தாட் வந்துருச்சு.
மதியம் சாப்பாடுக்கு வந்தோம் ப்ரோ. இப்போ நைட்டு சாப்பாடு ஆயிடுச்சு. எப்படியும் காலை சாப்பாடு இங்கே தான் நினைக்கிறேன்.
நாலு மணிக்கு வந்தேன். மணி என்னாச்சு? ஒன்றாச்சு. இன்னும் ஊருக்கு போகல. நான் மதுரை போகணும், தீபாவளி கொண்டாடுறதா இல்லை எனக்கு பொங்கலுக்கு போகிறதா இருக்குது. என்னத்தான் பண்ணுறது போங்க. பஸ் ஸ்டாண்டே பெருசாக கட்டி வச்சேன். பஸ்ஸுக்குள்ளே நிறையா வந்து ஒரு பஸ்ஸு கூட இன்னும் வரலையே. நானும் ஊருக்கு போகலாம் பார்த்தேன்னா என்னைக்கு போய் சேருது? நான் லீவே ரெண்டு நாள் தான் கொடுத்துருக்கேன். நான் என்னைக்கு இப்போ ஊருக்கு?
ஆன் டயத்தில் பஸ் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. குழந்தைங்களோட சிரமப்பட வேணாம். எத்தனை மணி வரைக்கும் பஸ் வரும்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க அவசியம் இல்லை. எப்போதும் வருவோம், பஸ் ஏறும் கிடைக்கும். இந்த தடவை ரொம்ப டிலே ஆகுது.
இந்த மாதிரி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக தான் ரிசர்வேஷன் ஒன்று கொண்டே வந்தது. ஆனால் இப்போ ரிசர்வ் பண்ணாதவங்களாம் சீக்கிரமாக போயிடுறான். ரிசர்வ் பண்ணவன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கான். என்ன நிலமனே தெரியல.
அறநூறுவா முந்நூறுரூவா இருந்த பஸ் இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கேட்டுக்கிருக்கானே. நான் எங்கிட்டு போகிறது? நாலா நாலாயிரத்துக்கு கொடுத்துட்டு போகிறதுனா நான் இங்கேயே தீபாவளி கொண்டாடி போயிடுவேனே.
நாங்கள் நைன் ஓ கிளாக் வீட்டில் கிளம்புனோம். டுவெல் ஓ கிளாக் தான் பஸ் ஸ்டாண்டே வந்து ரீச் ஆயிருக்கோம். இப்போ தான் டென் தேர்ட்டி பஸ்ஸே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பஸ் வந்து லெவன் ஃபிஃப்டிக்கு தான். ஸோ நாங்கள் இன்னும் ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணாதான் எங்களுக்கு வந்து பஸ் இருக்கும்.
இப்போ நாங்கள் kilambakkam பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு நாலரை மணிக்கு நாலு மணிக்கு இங்கே வந்தோம். ஃபுல்லாக க்ரௌடு இருக்குது. எதிர்பார்க்குற அளவுக்கு க்ரௌடு இருக்குது. டூ ஓ கிளாக் த்ரீ ஓ கிளாக்காக போகலான்னு இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸாக வெயிட் பண்ணுறோம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஏற்பாடுலாம் என்னங்க தரமாக தரமாக செஞ்சு விட்ருக்காங்க. பஸ்ஸுதே ஆளுதே ஏற முடியல. எங்கே போகிறது நாங்கள்? நாலு மணிக்கு வந்தேன். மணி என்னாச்சு? ஒன்றாச்சு. இன்னும் ஊருக்கு போகல. நான் மதுரை போகணும், தீபாவளி கொண்டாடுறதா இல்லை எனக்கு பொங்கலுக்கு போகிறதா இருக்குது. என்னத்தான் பண்ணுறது போங்க. கூட்டமாக பஸ்ஸுதான் குறையுது, கூட்டம் குறைய மாட்டுது ஒன்று. அப்படியே இங்கே இம்பு எங்கே இங்கே இதை இங்கேயே படுத்துலாமான்ட்டு இருக்குது. அந்த மாதிரிக்கு இருக்கும். இந்த மாதிரி அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க இந்த பஸ் ஸ்டாண்டில். அப்படி இருக்குது. பஸ் ஸ்டாண்டே பெருசாக கட்டி வச்சேன். பஸ்ஸுக்குள்ளே நிறையா வந்து ஒரு பஸ்ஸு கூட இன்னும் வரலையே. நானும் ஊருக்கு போகலாம் பார்த்தேன்னா என்னைக்கு போய் சேருது? நான் லீவே ரெண்டு நாள் தான் கொடுத்துருக்கேன். நான் என்னைக்கு இப்போ ஊருக்கு? இதுலேயே ஒரு நாள் முடிஞ்சிச்சு. நாளைக்கு தீபாவளி. நான் எங்கிட்டு கொண்டாடாத? என்னத்தை ஸ்டாலினுக்கு கொஞ்சம் அமைச்சிருக்கலாம், நல்லா தரமாக பண்ணிக்கலாம். பஸ்ஸுக்கு மக்கள் எப்படியா இந்த அளவுக்கு காத்துக்கிருக்க வைக்காம தேவை நல்லா பண்ணியிருக்கலாம்.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். மக்களை அந்த அளவுக்கு சிரமத்துக்கு ஆள ஏற்படுத்தாமல் இருந்து பஸ்ஸு தனி இருந்தது. ஏன்னா ரெண்டாயிரம் நான் மூவாயிரம் பஸ்ஸு சிறப்பு பஸ்ஸு விட்டான்னு சொன்னாங்க. கொஞ்சம் பார்த்து அந்த பஸ்ஸெல்லாம் விட்டுருந்தா நேரம் எல்லாருமே போயிருப்பாங்க ஊருக்கு. இன்னும் போ போனப்பட்ட பாடல அந்த பஸ்ஸெல்லாம் இல்லை.
ம். சரி, ப்ரைவேட் பஸ்ஸில் போகணுன்னா அதுக்குள்ள டிக்கெட்
ப்ரைவேட் பஸ்ஸில் போகணும்னா தான் இங்கே சொத்தை கேட்குறாங்களே.
ம்.
அறநூறுவா முந்நூறுரூவா இருந்த பஸ்ஸு இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கேட்டுக்கிருக்கானே. நான் எங்கிட்டு போகிறது?
ஆ.
நாலா நாலாயிரத்துக்கு கொடுத்துட்டு போகிறதுனா நான் இங்கேயே தீபாவளி கொண்டாடி போயிடுவேனே.
ம். முடிகிற வரையும்
தீபாவளியே முடிவாக அப்படி தான் இருக்குது. இப்போ வீட்டுக்கு தான் ரூமுக்கு தான் மறுபடியும் போகணும். நான் தீபாவளிக்கு எங்கள் ஊருக்கு போகிறேன், இங்கே தான் போகிறேன் நான் திரும்ப.
ம். அந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த மாதிரி வெக்ஸ் ஆக்கி விட்டாங்க இவங்களை.
ம். இல்லை எப்படி?
இந்த இந்த திங்க பொங்கல் தீபாவளினா தான் இப்படி பண்ணுறாங்க இவங்க.
ம்.
பஸ்ஸே இப்படி தான் பண்ணுறாங்க. மற்ற நார்மல் டேஸ் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஊருக்கு போகிறோமா இல்லை.
ம்.
இந்த நல்ல நாளுக்கு தான் நம்ம ஊருக்கு போகணும்.
ம்.
இந்த நல்ல நாளே இப்படி பண்ணாங்கன்னா மக்களை சிரமத்துக்கு ஏற்படுத்தாமல் தகுந்த பஸ்ஸு கொடுத்தா நம்ம தான் வீட்டுக்கு போய் தீபாவளி நல்லபடியாக கொண்டாடுற மாதிரி உதவுனா நல்லாயிருக்கும்.
மக்களுக்கான அரசு மக்
மக்கள் மக்களுக்காக பண்ணி கொடுத்தா போதும். அது சிரமத்துக்கு ஏற்படுத்தாமல் இருந்தால் போதும்.
ம்.
இந்த மாதிரி இந்த இப்படி பேச வச்ச மாதிரி பேசாதீங்க, பேச வச்சிடக்கூடாது மற்றவங்கள யாரையும்.
ம்.
ஃபுல்லாக டிராஃபிக் தான். ஒம்பது மணிக்கு கிளம்புனோம், இங்கே வந்து சேர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
இது
புக் பண்ண பஸ்ஸு இன்னும் வரல, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த
இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. இங்கே வந்து பார்த்தா தான் ஓகே, இதுக்கு இந்த இது வந்து இந்த ஃபெஸ்டிவல் நம்ம போய் செலிப்ரேட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு தாட் வந்துருச்சு. ஏன்னா இடையில வேற வந்து மழை வந்துருச்சு. ஸோ இங்கே வண்டலூர் கிட்ட வந்து ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. அதுவே எங்களுக்கு கிராஸ் பண்ணி வரதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆயிடுச்சு. நாங்கள் நைன் ஓ கிளாக் வீட்டில் கிளம்புனோம். டுவெல் ஓ கிளாக் தான் பஸ் ஸ்டாண்டே வந்து ரீச் ஆயிருக்கோம். இப்போ தான் டென் தேர்ட்டி பஸ்ஸே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பஸ் வந்து லெவன் ஃபிஃப்டிக்கு தான். ஸோ நாங்கள் இன்னும் ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து பஸ் இருக்கும். அட் the same time நாங்கள் புக் வேற பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் வந்து பஸ்ஸையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. நெக்ஸ்ட் பஸ்ஸும் எங்களால் மூவ் பண்ண முடியல. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபேமிலியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட பஸ் எப்போ வரும் அப்படின்றதுக்காக ஒரு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மழை வரலனா கூட நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி ஓகே, ஏன்னா நம்ம வந்து பஸ் அந்த டைமிங்க்காக நம்ம போகணும் அப்படின்றதுனால எங்கேயும் டிராஃபிக் இருக்காது, நம்ம வந்து வந்துருவோம். இப்போ இடையில மழை வந்ததுனால எல்லா பஸ்ஸுமே கொஞ்சம் மூவ் பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுனால டிராஃபிக் ரொம்ப ஆயிடுச்சு. ஸோ அந்த டிராஃபிக்கெல்லாம் தாண்டி வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக எங்களுக்கு கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கிச்சு. ஸோ நாங்கள் அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்தோம். இங்கே வந்து இன்னும் எங்கள் பஸ்ஸுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாரும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் இருப்பாங்க. சரி ஓகே, நம்ம ஊரில் போய் ஒரு ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்கும்போது, இன்சிடென்ட்னு சொல்ல முடியாது, எல்லாரும் போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் வராங்க. பட் இது ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது, அவ்வளோதான். இந்த டிராஃபிக் வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது, அவ்வளோதான். இது என்ன சொல், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்கள் எங்கள் பர்சனலாக எங்கள் பஸ்ஸுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் வெயிட் பண்ணி வந்ததே. ஒன் ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஸோ எங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் இந்த டிராஃபிக் இதுலயே முடிஞ்சிருச்சு. இன்னும் எங்களுக்கு கன்ஃபர்மேஷனே தெரியல எப்போ எங்களுக்கு பஸ் வரும், எங்கள் பஸ் எப்போ எந்த டைமிங்கில் வரும் அப்படின்னு தெரியல.
ஏற்பாடுகள் எப்படின்றது தெரில. சொல்கிறாங்க இந்த தீபாவளி ஃபங்க்ஷன் முன்னிட்டு நாங்கள் கொஞ்சம் பஸ்ஸெல்லாம் வந்து விட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது விட்டும் மக்களுக்கு அந்த பஸ்ஸோட ஃபெசிலிட்டிஸ் பத்தலை. ஏன்னா எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த தீபாவளி இந்த பொங்கல் டைம்ல தான் மக்கள் எங்கேருந்து வருவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அவ்வளோ மக்கள் வராங்க. அவ்வளோ மக்கள் வந்தாலும் அதுக்கு உண்டான பஸ் ஃபெசிலிட்டிஸ் பத்தாத மாதிரி தான் தோணுது. காஸ்ட் எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா? இதில் வந்து ஒரு ஒரு தௌசண்ட்குள்ள ஒரு ஃபேமிலி ஓகேவா போகலாம் அப்படின்னா ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா per head thousand five hundred five ஹண்ட்ரட்க்கு மேலே தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோ பைசா கொடுத்து யாருக்கும் போகுவாங்களா அப்படின்றது தெரியல. பட் எங்களை மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஏன் போகணும், பேசாமல் அந்த ஃபங்க்ஷனை நம்ம நம்ம இருக்க இடத்துல செலிப்ரேட் பண்ணிடலாமே அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். அதனால வந்து நாங்கள் ப்ரைவேட் பஸ்ஸில் போகலை.
நாங்கள் மதியம் சாப்பாடுக்கு வந்தோம் ப்ரோ.
ம்
இப்போ நைட்டு சாப்பாடு ஆயிடுச்சு. எப்படியும் காலை சாப்பாடு இங்கே தான் நினைக்கிறேன்.
ஆ இல்லைங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து லெவன் ஃபிஃப்டிக்கு புக் பண்ணோம். அது இன்னும் வரவே ஒன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
இப்போ மணி எத்தனை?
இப்போ மணி வந்து ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு.
ஒன்றரை. இன்னும் ஒரு மணி நேரம்
இன்னும் ஒன் ஹவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
தெரியல.
நாங்கள் வந்து கும்பகோணம் போகணும்.
கும்பகோணம் போனோம். இதுக்கப்புறம் போய் இன்கேஸ் நாளைக்கு தீபாவளி இருந்தால் என்ன இருக்கும் ப்ரோ?
நாளைக்கு தீபாவளியாக இருந்தால் பஸ்ஸில் தான் தீபாவளி.
தீபாவளி முடிஞ்சு திரும்ப நைட்டு திரும்ப பஸ்ஸு.
ரிட்டர்ன் ஏறி வந்து காலேஜ் போக வேண்டியது தான்.
ஒருவேளை ரெண்டு நாள் லீவ் எடுத்ததுனால இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல ப்ரோ.
நாளைக்கு தீபாவளியா இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
அவ்வளோதான், கஷ்டம்தான்.
பஸ்லேயே தீபாவளி கொண்டாடிட்டு
பஸ்ஸில் தீபாவளி கொண்டாடிட்டு ரிட்டர்ன் அந்த பஸ்லேயே வர வேண்டியது தான்.
அதே பஸ் ரிட்டர்ன் வரும்போது அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ உள்ள நிலைமைகள் அப்படிதான் இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
ஏன்னா
நாங்களும் கும்பகோணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், எல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் ஒரு பஸ்ஸில் சீட்டு கிடைக்கவோ டிக்கெட் புக் பண்ணோம். பதினொன்று ஐம்பத்தொன்றுக்கு டிக்கெட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்து போய் பார்த்தா போர்டில் கண்டக்டர் நம்பர் எழுதிருக்காங்க. ஃபோன் அடித்தா இன்னும் ஒன் ஹவர் ஆகும் தம்பி, எங்கே இருக்கேன்லாம் சொல்ல முடியாது, உள்ளே வந்தால் நீ வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அதான் சரியான ஒரு இதுவே இல்லை. பேசஞ்சருக்கு கரெக்டான சப்போர்ட் இல்லை, அவங்க சரியான பதிலை தகவல்களை கொடுக்கறதில்ல. இதை இனி வரும் காலத்துலையாவது இவங்க சரி பண்ணிக்கணும். ஏன்னா இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ரிசர்வேஷனாக இருந்தாலும் சரி, பஸ் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, டிராஃபிக்கு கேட்டால் இந்த டிராஃபிக்குன்னு ஒரு இது சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பஸ்ஸு வருது, அவ்வளோ பஸ்ஸு வருது போகுது, அதெல்லாம் இது பண்ணியுமே ரிசர்வேஷன்னு முக்கியத்துவத்துக்காக தான் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். அதுக்கு ரிசர்வேஷனுக்கே இங்கே நான் வந்து பதினொன்று அம் ஐம்பதுக்கு போட்டேன். மணி இப்போ ரெண்டரை ரெண்டாக போகுது. அப்போ இன்னும் ஒன் ஹவர்னா மூணு மணி. அப்புறம் நான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறது? எனக்கு ஏழு மணி நேரம் ட்ராவலு. அப்போ நான் எப்போ தீபாவளி இப்போ புக் பண்ணி தீபாவளி முடிச்சுட்டு எப்போ நான் போயிட்டு எதுக்கு அப்புறம் நான் போய்கிட்டு வேஸ்ட்டு தானே. இதெல்லாம் இன்னும் இனி வருங்காலையாவது இதை சரி பண்ணணும். படிக்கிற பசங்க நாங்களாம் இப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் போனால் டிக்கெட்டு நார் ஃபஸ்ட்டுலாம் நார்மல் டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்துச்சு. இப்போ எல்லாமே அதுவே நாலு மடங்காக இருக்குது, மூணாயிரம் நாலாயிரம்னு கேட்குறேன். அப்போ நான் ஏழை எளிய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அது உங்களை நம்ம கவர்மெண்ட்டில் கம்மியாக இருக்கும், அதனால தானே கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு வருது. இப்போ ப்ரைவேட்டுக்கு நாங்கள் போனால் அவன் நாலாயிரம் ஐயாயிரம் விற்கிறான். அப்போ உங்கள் நீங்கள் தானே அதுக்கு அதுக்கான முன்னெச்சரிக்கைலாம் பண்ணணும். நீங்களே இப்படி அலட்சியமாக இருந்தால் அப்போ ப்ரைவேட் பஸ்காரன் விலை ஏற்றி விற்க தானே செய்வான்.
இனி வருங்காலையாவது இதெல்லாம் மாற்றி மக்களை சந்தோஷப்படுத்தணும். அவங்க நேர நேரத்துக்கு போயிட்டு பண்டிகையை கொண்டாடி திரும்பி வர்றதுக்கான முன்னேற்பாடுகளை பண்ணணும். இவங்களோட நிச்சயமாக போக்குவரத்து துறையோட அலட்சியம் தான் காரணம். ஏன்னா இவங்க முன்னெச்சரிக்கையாக இப்போ ரிசர்வேஷன்னா ரிசர்வேஷனுக்கு ஒரு இடமும் அன்ரிசர்வ்டுக்கு ஒரு இடமும் ஒதுக்கி இருக்கலாம். நேர நேரத்துக்கு பஸ்ஸை அவங்க இது பண்ணியிருக்கலாம். ஆனால் இவங்க அதை பண்ணாமல் பஸ்ஸு இங்கே டிராஃபிக்கில் மாட்டியிருக்கு, அங்கே மாட்டியிருக்குன்னு சொல்லியே அலட்சியப்படுத்திகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக தான் ரிசர்வேஷன் ஒன்று கொண்டே வந்தது. ஆனால் இப்போ ரிசர்வ்டு பண்ணாதவங்களாம் சீக்கிரமாக போயிடுறான், ரிசர்வ் பண்ணவன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கான். என்ன நிலமனே தெரியல.
நாங்கள் திருநின்றவூர்லேருந்து வரோம். வருஷம் வருஷம் தீபாவளிக்கு நாங்கள் ஊருக்கு போகிறது எங்களோட வழக்கம். நாங்கள் பன்னெண்டு மணிக்கு பஸ் புக் பண்ணோம். இன்னும் புக் பஸ் வரல. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் பஸ்ஸுக்காக. பசங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதான் இங்கே போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு சிரமமாக தான் இருக்குது. பஸ்ஸு டயத்துக்கு வரல, ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன் டயத்துக்கு வந்துருந்துச்சுன்னா பஸ் நேரம் போயிட்டு இருந்திருக்கலாம். ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ பஸ் ஏறவே ரெண்டு மணி ஆகுது, தெரியல எத்தனை மணி நேரம் ஆகுன்னு தெரியல. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்ப்போம். அப்படிலாம் இல்லை, சொந்தங்களோட கொண்டாடும் போது இது வந்து சிறப்பான ஒரு பண்டிகையாக இருக்குது. அதனால ஊருக்கு போய் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சொந்தங்களோட சந்தி கொண்டாடும் போது அந்த தீபாவளி பண்டிகை சிறப்பாக தான் இருக்கும். மறைஞ்சிரும் எல்லா கஷ்டங்களுமே வந்து இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடும் போது, சொந்தங்களோட சேர்ந்து கொண்டாடும் போது எல்லாருமே அதை மறந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஊருக்கு வருவோம். எங்கள் ஊர் கும்பகோணம். இங்கே நாங்கள் வந்து வேலை பார்க்கறனால இங்கே வந்து தங்கியிருக்கோம். வருஷம் வருஷம் தீபாவளி பண்டிகைக்கு நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். எப்போதுமே வருஷம் வருஷம் போயிடுவோம். இதில் பஸ் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. குழந்தைங்களோட சிரமப்பட வேணாம். எத்தனை மணி வரைக்கும் பஸ் வரும்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க அவசியம் இல்லை. எப்போதும் வருவோம், பஸ் ஏறும் கிடைக்கும். இந்த தடவை ரொம்ப டிலே ஆகுது. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்க்கலாம். பசங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க, எப்போ பஸ் வரும்னு தெரியலன்னு சொல்லிட்டு. பார்ப்போம் எப்போ பஸ் வருதுன்னு தெரியல, வந்தோன்னு கிளம்பிடுவோம்.
இன்னைக்கு இப்போ நாங்கள் வந்து ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பினோம். இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு இப்போ almost one thirty to one forty ஆயிடுச்சு. டூ ஹவர்ஸ் என்னமோ காலியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் டிராஃபிக் ஏன் இவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. ஒவ்வொரு இடத்துலையுமே நாங்கள் நின்று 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 தான் வந்தோம். ஸோ இதுக்கப்புறம் தான் போய் பார்க்கணும் பஸ்ஸுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவோன்னு.
எப்படி இது என்ன டிராஃபிக்
கை என்ன சொல்கிறதுன்னா, ஆம்னி பஸ் நிறைய இருந்துச்சு நான் பார்த்தப்ப. அதை கொஞ்சம் வழி இப்போ ஃபோர் லேன் இருக்குன்னா ரெண்டு லேன் வந்து பஸ்ஸுக்கு, ரெண்டு லேன் கார்ஸ் அண்ட் டூ வீலர்ஸ்க்கு விட்டுருக்கலாம். எல்லாமே மிக்சடாக வந்ததே கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு.
இன்கேஸ்
லேட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் நாங்கள் போகிறது லேட்டாக இருக்கும். நாங்கள் இந்த வாட்டி புக் பண்ணலை. இஃப் நான் புக் பண்ணியிருந்தேன்னா அதை மிஸ் பண்ணியிருப்போம்.
இப்போ இந்த கூட்டத்துல எப்படி இருக்காங்களா அதனால
அந்த மாதிரி போய் இதுக்கப்புறம் தான் போய் பார்க்கணும் அது அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அங்கே
ஆமாம், தீபாவளிக்குன்னா போகணும்ல நம்ம, தீபாவளி பொங்கலுக்கு தான் நம்ம போகிறது. ஸோ கண்டிப்பாக போயிடணும், எப்படியாவது போயிடணும், வீட்டுக்கு போகணும்ல.
இப்போ நாங்கள் kilambakkam பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு நாலரை மணிக்கு நாலு மணிக்கு இங்கே வந்தோம். ஃபுல்லாக க்ரௌடு இருக்குது. எதிர்பார்க்குற அளவுக்கு க்ரௌடு இருக்குது. சரி, இன்னும் க்ரௌடு குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு டூ ஓ கிளாக் த்ரீ ஓ கிளாக்காக போகலான்னு இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸாக வெயிட் பண்ணுறோம். ஆமாம், பஸ்ஸில் வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் வெயிட் பண்ணிட்டு பொறுமையாக போகலான்னு இருக்கோம். ஆனால் இப்போ இன்னமும் கூட்டம் குறையல, அப்படியே தான் இருக்குது. ஃபோர் ஓ கிளாக்கு முன்னாடியே கிளம்புனேன். ஆனால் இங்கே வர்றதுக்கு ஃபோர் ஓ கிளாக் இல்லை, எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் காலேஜ் விட்டாங்க. நான் ஒரு டுவெல் ஓ கிளாக் கிளம்புனேன். ஆனால் இங்கே வந்தது ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வந்தேன் நான். அவ்வளோ டிராஃபிக். சோழிங்கநல்லூர்லேருந்து இங்கே வரத்துக்கு எனக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு.
இங்கே வந்து கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ கூட்டம். எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸ்டூடெண்ட்ஸ், ஒர்க் பண்ணுற அஃபிஷியல்ஸ் அவங்க தான். அவ்வளோ கூட்டம், க்ரௌடு. நாங்கள் ஃபோர் நியர்லி ஃபோர் ஓ கிளாக் வந்தோம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் க்ரௌடு அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் கூட குறையல.
மணி எத்தனை ஆகுது? ஒரு மணி ஆகுது.
ஒரு மணி ஆக போது, இன்னும் க்ரௌடு குறையல. நாங்கள் இதேபடி உட்காந்துட்டு தான் இருக்கோம். அப்போலேருந்து பார்த்துட்ருக்கோம், க்ரௌடு குறையும் குறையும் போகலாம் அப்படின்னு. ஆனால் இன்னும் க்ரௌடு அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு.
பஸ்ல ஏற ட்ரை பண்ண
அங்கே போயிட்டு பார்த்தோம். சின்னதாக ஒரு கிளிப் ஒன்று எடுத்தோம். நாங்கள் வேணால் ஆட் பண்ணுறோம். அதை பார்த்த உடனே எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அந்த க்ரௌடு இது போய் குறையாது, நம்ம இயர்லி மார்னிங்காக போய்க்கலாம், அப்போ குறையும் அப்படின்னு பார்த்தா உட்காந்துட்ருக்கோம். அப்பயும் க்ரௌ க்ரௌடு குறையல, அப்படியே தான் இருக்குது.
கிளம்பி வரும்போது
எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சென்ட்ரி ஏரியாலாம் ஃபுல்லாக கவர் அப் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாகவே பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக க்ரௌடு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப அதிகம். எட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட இங்கே தான் உட்காந்துட்ருக்கோம்.
நைட்டு சாப்பாடுலாம்
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இங்கே உள்ளேயே தான். உள்ளே ஹோட்டலில் எல்லாத்துலேயுமே வந்து அதுலேயும் க்ரௌடு, எங் எல்லா இடத்துலையுமே க்ரௌடு. இது இது முன்னாடி இந்த மாதிரி இவ்வளோ கூட்டத்தை பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் சென்னையில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் வீட்டுக்கு போயிட்டு படுத்து தூங்கிட்டு நல்லா நிம்மதியாக இருந்திருப்பேன். இப்போ இங்கே வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் வெறுப்பாக இருந்துச்சு. நான் எம்ஐடி குரோம்பேட்டில் ஆட்டோமொபைல் படிக்கிறேன். நான் வந்து மேடவாக்கமில் ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கேன். அங்கேருந்து வர்றதுக்கு டிராஃபிக் வந்து நான் ஈவினிங் டைமில் வந்ததுனால ஓரளவு மிட் ரேஞ்சாக இருந்துச்சு. பட்டு கொஞ்சம் நைட் ஆகும்போது டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு அது எனக்கு பின்னாடி வந்த பசங்க சொன்னாங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் வெற்றி நடை போடுகிறது. The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.